ஏங்க இந்த தண்ணிய மேல படும்பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான்.
இப்படி தான் சொல்லுவார், யாரும் நம்பாதீங்க. அந்தமான் தீவும்பார், அமேசான் காடும்பார், எல்லாமே போய் அமேசானில் ஒரு செல்லை வாங்கி வீடியோ எடுத்து அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி பொய் சொல்லி வீடியோ போட்டுட்ருக்காரு. ஹலோ மக்களே, நம்ம கூமாப்பட்டி போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கதா கூமாப்பட்டி கிராமம். தெரியுதா? ஒரு சின்ன கிராமம் தான் கூமாப்பட்டி கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடாமல் முன்னாடியே இறக்கி விட்டாங்க. ஏன்னா அந்த சந்துக்குள்ளே பஸ்ஸு போக முடியாதான், பெரிய பஸ்ஸு. வேறு கவர்மெண்ட் பஸ்ஸு ஒரு சில பஸ்ஸு போயிட்டு வருது, பெரிய பஸ்ஸு போக முடியாது, அதெல்லாம் இறக்கி விட்டாங்க. சரி நடந்து போவோம். இங்கே பாருங்கள் மக்களே, இதான் கூமாப்பட்டி பஸ் ஸ்டாண்ட். இது வந்து கூமாப்பட்டி போஸ்ட் ஆஃபீஸ். ஆ பஸ் ஸ்டாண்டுக்கு நேராகவே இருக்குது போஸ்ட் ஆஃபீஸ். சரியான வெயில் மக்களே. நான் போன அன்றைக்கி வெயிலாம் என்னென்னு தெரியல, சரியான வெயில், மண்டையை பொழந்துருச்சு. நான் ஒரு மலை மலை கிராமம் மாதிரி இருக்குன்னு நினச்சேன், அப்படின்னா இல்லை, சும்மா நார்மலாக கீழே இருக்க மாதிரி தான் ம மலை அடிவாரம், மலை கிராமம் கிடையாது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நிறையா போஸ்ட் ஆஃபீஸ் நிறையா பேர் போயிட்டு வந்துட்டுருக்காங்க மக்களே. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. இது டாய்லெட் ஒன்று இருக்குது. அது என்னென்னா டா டாய்லெட் வந்து ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு. அப்படி ஒன்றும் சிறப்பாக எனக்கு தெரியல மக்களே கூமாப்பட்டி. சும்மா நார்மலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது கிராமம். சரி வாங்க போய் பார்ப்போம். கூமாப்பட்டி தாத்தாக்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, தாத்தா பாட்டி எல்லாம் லோக்கல் போல். மக்களே ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு போகலாமா? ஓகே மக் சரி வாங்க நம்ம அப்படியே போவோம், போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குங்க கிராமம். இதான் மக்களே கிராமம். நம்ம ஊர் கிராம தெரு மாதிரி இருக்குல்ல, ஒரு பெட்டி கடை, ஒரு சின்ன டிஃபன் சென்ட்ரு, நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. டூரிஸ்ட் பிளேஸ் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதை நம்பி யாரும் டூர் போயிடாதீங்க. போனீங்கன்னா அங்கே ஹோட்டலு, பாத்ரூம் வசதி எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுவீங்க, பார்த்துக்கிருங்க. இப்போ சின்ன ஒரு டிஃபன் சென்ட்ரு. கூமாப்பட்டி நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது.
டிஃப்ரெண்டாக எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள் மக்களே, கூமாப்பட்டி நல்லா இருக்கா? ஒரு நல்ல அழகான ஒரு கிராமம். அவர் பொய் சொல்லி ஓவராக ஹைப் ஏற்றி எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாற்றிருக்காரு. அதான் ஒன்று தப்பு. மற்றபடி இது ஒரு நல்ல கிராமம் தான். ஏன்னா அங்கே ஒரு ஆனால் இங்கே வந்து விவசாயம் எதனா நல்லா பண்ணுறாங்க. நல்லா பா பார்க்க முடியுது பாருங்களேன். நெல் விவசாயம் நிறையா இருக்குது இங்கே. அதேமாதிரி தேங்காய் நிறையா இருக்குது. நான் லைனில் போன வரைக்கும் பார்த்தேன், எல்லா வீட்லேயும் தேங்காய் நிறையா முழு முழு தேங்காய் பறித்து வச்சுருக்காங்க. தென்னை மரம்லாம் அதிகமாக இருக்குது. ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, அப்புறம் ஒன்று சொல்லுவார்,
I love you teacher, I love you.
பிளவக்கல்னு சொல்லிட்டு ஒரு அணை ஒன்று இருக்குது மக்களே. அங்கே தான் அவர் ரீல்ஸ் பண்ணி போட்டது எல்லாமே அங்கே தான். மற்றபடி அந்த மல்லிகைப்பூ வீசுது, தண்ணி சர்பத்து போல் இருக்குது, எல்லாமே சுத்த பொய். நம்ம ஊர்லேயும் தான் டேம் இருக்குது, என்ன சொல்கிறது, குளம் இருக்குது, கடல் இருக்குது, எல்லாமே சொல்லலாம்ல. அவர் ஊரை பற்றி அந்த குளிச்சுட்டு அதை சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு நார்மல் கிராமம் தான், சரிங்களா? அவர் ஊட்டி கொடைக்கானல் கம்பேர் பண்ணி சொன்னார், அது அதெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள் மக்களே, என் பேரில் ஒரு ஹோட்டல் இருக்குது, பாரிஸ் ஹோட்டல். சமையலா இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. இங்கே பாருங்கள், சாப்பிடாம போக மாட்டேன், என் கடையில் நான் சாப்பிடாம எப்படி? அதனால் கடையில் பூந்து ரெண்டு சப்பாத்தி ஒரு ஆம்லேட் வாங்கி சாப்பிட்டு தான் நான் மற்றபடி ஊருக்கு கிளம்புறேன். ஓகே மக்களே, நம்ம சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு க ஊருக்கு கிளம்புவோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு அங்கே ஃபேமஸான ஒரு பால்கோவா கடை இருக்குது. அங்கே பால்கோவா வாங்கிட்டு நம்ம வீடியோ, அடுத்த வீடியோ அதுதான் பாருங்கள்.